வணக்கம். நான் ஒரு கஷாயம் பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம எல்லாருக்கும் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு கஷாயம் தான் இது. சளி, மார்பு சளி, இருமல், ஜலதோஷம், தும்மல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். அதுக்குரிய ஒரு ரெமெடி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நல்ல கீரை பற்றி பார்க்க போகிறோம். மூலிகை கீரை பற்றி கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் மிளகு, சீரகம், பூண்டு இடித்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை அந்த தண்ணியில் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு உங்கள் தேவைக்கு நீங்கள் எவ்வளோ போடணுமோ போட்டுக்கலாம். ஆனால் கம்மியாக இருக்கிறது நல்லது. அப்படியே இந்த கலவையை எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு இறக்கி சூடாக குடிங்க. சுட சுட இருக்கணும். நல்லெண்ணெயில் வதக்கின சின்ன வெங்காயம் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இஞ்சி வேணால் கூட ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லது. இந்த கீரையை துவையல் போல் கூட நம்ம அரைச்சி சாப்பிட்லாம். புளி, மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு ஒரு துவையல் மாதிரியும் நம்ம அரைச்சி இதில் ரசம் சாதத்தில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான துவையல் இது. சின்ன குழந்தைகளுக்கு இருக்க நெஞ்சு சளி, கோழை கட்டுற பிரச்சனை எதுவும் இருக்காது. கல்லீரல், நுரையீரலில் இருக்க கோழைகள், கொழுப்பு சத்து இதெல்லாத்தையும் கரைச்சி நமக்கு நார்மலான ஒரு சுவாசத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு ஃப்ரீனஸ் தெரியும் நமக்கு இதை குடித்த பிறகு. உடம்பே ஒரு லேசான மாதிரி இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக ஆயிட்ட மாதிரியும் ஒரு ஃப்ரீயான ஒரு உணர்ச்சி நமக்கு தெரியும். நமக்கே தெரியும் அந்த உணர்வு. நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத நீரெல்லாம் வற்ற வச்சு அதை நம்ம சிறுநீர் வழியாக வெளியேறுற மாதிரி அது செய்யும். வாரத்தில் ஒரு முறை இந்த கஷாயம் செஞ்சு குடிங்க. குழந்தை பெற்றவங்க, பால் கொடுக்குறவங்க எல்லாருக்கும் இந்த கஷாயம் ரொம்ப நல்லது. எல்லா வயதினரும் குடிக்கக்கூடிய கஷாயம் தான் இது. ரொம்ப நல்லது.